வேறு லெவலில் ஆயில் டிஸ்பென்சர் ஒன்று வந்து வாங்கியிருந்தேங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கிடைக்கிது. வெறும் ஒன் ஃபார்ட்டிக்கே மீஷோவில் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி என்ன product அப்படி சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இந்த product தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்தம் அரை லிட்டர், ஐநூறு மில்லி லிட்டர் வந்து இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் எண்ணெய். ஸோ ஆயில் எடுக்கும்போது கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கும் நிறைய ஆயில் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஸ்ப்ரே வந்து யூஸ் ஆகுது. இதில் ஸ்ப்ரே டைப்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்படியே வந்து ஓப்பன் பண்ணிட்டோம், நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இந்த பைப் கொடுத்துருக்காங்க ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு product. வெறும் ஒன் ஃபார்ட்டிக்கு கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. இதோட குவாலிட்டி வந்து சொல்லியே ஆகணுங்க. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. கீழே போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. ஓகேங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து ஒர்த்தாக வந்து இருக்குது. நம்ம அழகாக இப்படி ப்ரெஸ் பண்ணால் ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சமைக்கும் போது லைட்டாக ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அழகாக இதை வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நிறைய ஆயில் வந்து வேஸ்ட் ஆகாது. ஓகேங்களா? நிறைய ஆயில் வந்து எனக்கு வேண்டாம், லைட்டாக ஆயில் ஊற்றி சாப்பிடுவேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆயில் can வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இதில் இருக்க குவாலிட்டி வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. மிஸ் பண்ணிக்காமல் வந்து வாங்கிக்கோங்க. எனக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அரை லிட்டர் அரை லிட்டர் நீங்கள் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்க கேனில் ஊற்றும் போது அப்படியே நிறைய ஊற்றிடுவோம், கீழெல்லாம் வந்து சிந்தும். அந்த மாதிரி இல்லாமல் அழகாக நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதோட லிங்க் வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணி லிங்க்னு கமெண்ட் போடுங்க. இப்போவே லிங்கை ஷேர் பண்ணிட்டேன். யூடியூப்பில் பக்கத்துல இருந்தால் போஸ்ட்டில் செக்.